வணக்கம் நண்பர்களே. தொடர்ந்து தமிழக அமைச்சர்கள் மீது ஊழல் புகார்கள் வந்து கொண்டே இருக்கிறது. அவர்களிடம் கேட்டால் விளக்கம் கொடுப்பார்கள், அல்லது நிரூபிக்கப்படாத குற்றச்சாட்டுகள், எங்கள் திராவிட மாடல் அரசை நோக்கி இப்படி ஆதாரமில்லாத குற்றச்சாட்டுகளை அடுக்குகிறார்கள் என்று பதில் வரும். ஆனால் தினமும் சவுக்கு சங்கர் என்ற பத்திரிகையாளர் அவருடைய சவுக்கு மீடியா என்ற சேனலில் ஆதாரங்களோட, பேரோட, அதிகாரிகள் பேர், அமைச்சர்கள் பேரோட, ஆதாரங்களோட, ஆவண ஆதாரங்களோட அவர் டெய்லி வெளியிட்டு வர்றார். அது முதலமைச்சர் காதுக்கு போகுதான்னு எனக்கு தெரியல. அதை பற்றி தனி பதிவு போட்டுக்குவோம். இது வரைக்கும் நம்ம சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய பதிவுகளுக்கு வந்து சேரும். இப்போது பத்திரப்பதிவுத்துறையில் ஒரு முறைகேடு நடக்கிறதா சவுக்கு சங்கர் நேற்று பேசியிருந்தார். என்ன அப்படின்னா, சார்பதிவாளர், அதாவது குரூப் 2 தேர்வு எழுதி சார்பதிவாளராக நியமிக்க வேண்டிய இடங்களில் காலி இடங்கள் நிறைய இருக்குது. இப்போ இந்த காலி இடங்கள் SRO அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ், அந்த சார்பதிவாளர் காலி இடங்களை வந்து நிரப்பாமல் அரசு, தமிழக அரசு வச்சிருக்கிறதா அவர் சொல்கிறார். அதுக்கு என்ன பண்ணுறாங்க, இப்போ சார்பதிவாளர் இல்லை, அங்கே ஒரு பதிவு நடக்கணும், என்ன பண்ணுறாங்க, அசிஸ்டண்ட் லெவலில் இருப்பாங்கள்ல, அதுக்கு அடுத்த நிலையில் இருக்கவங்க, அவங்கள வச்சு சார்பதிவாளர் வேலையை பண்ணுறாங்க. இதுக்கு அரசு ஆணை இடம் கொடுக்குறதா, சட்டம் இடம் கொடுக்குதா, அப்படியெல்லாம் வேலை ஒருத்தர் பண்ண முடியுமா, இதெல்லாம் அரசு தான் முடிவு செய்யணும். ஏன் இப்படி பொத்தாம் பொதுவாலாம் சொல்லலை, சென்னையில் ஒரு பெரிய ஊழல் நடந்திருக்கு பத்திரப்பதிவில், அதாவது இப்போ ஒரு சொத்து பதிவில் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு. இதுக்கு விதை விதைச்சது யார் அப்படின்னா, இந்த மாதிரி முறைகேடான ஒரு அசிஸ்டண்ட் லெவலில் இருக்கிறவங்க, குரூப் 2 எழுதாமல் அந்த ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க சார்பதிவாளராக வேலை செய்ய வச்சு, ஏன்னா இப்போ சார்பதிவாளர் வேலைக்கு வந்து 50 லட்ச ரூபா கொடுக்கணும்னு சொல்லி ஒரு உறுதிப்படுத்தப்படாத தகவல், இப்படி தான் சொல்ல முடியும். இதெல்லாம் போய் லஞ்சத்துக்கு ரிசிப்ட் வாங்குகிற காலம்லாம் இன்னும் வரல. ஒரு வேளை வந்தால் கூட நிரூபிக்கலாம். நீங்கள் லஞ்சத்தை லீகலைஸ் பண்ணிட்டீங்கன்னா இது பண்ணலாம், சட்டபூர்வமானதுன்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த மாதிரி ரிசிப்ட்லாம் வரும். இப்போ 50 லட்ச ரூபா வாங்கிட்டு இந்த போஸ்டிங் எல்லாம் போட்டு கொடுக்குறாங்க. சார்பதிவாளராக வர்றதுக்கே இவ்வளவு. அவர் குரூப் 2வே எழுதலை ஒருத்தர், ஆனால் அசிஸ்டண்ட்டாக இருக்கிறவரை சார்பதிவாளராக வச்சு அவருக்கு இது தப்புன்னு தெரிஞ்சால் கூட சில பதிவுகளை பண்ணி கொடுப்பார். இப்படி பெரிய பதிவு முறைகேடு நடந்திருக்கிறதா சவுக்கு சங்கர் தன்னுடைய மீடியாவில் சொல்லியிருக்கார், விவரமாக சொல்லியிருக்கார். போலி பத்திரங்கள், போலி பேர்களில் வாரிசுகளை உருவாக்குறது, இது மாதிரிலாம் உருவாக்கி போலி பத்திர பதிவுகள் நிறைய நடக்குது. இதுக்கு காரணம் இந்த மாதிரி முறைகேடுகள் தான் சொல்கிறார். யார்? சவுக்கு சங்கர். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க.